பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து நிறைய அட்வைசஸ் வந்து ஒரு பக்கம் வந்து ராணவ் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தீபக் வந்து ஒரு பக்கம் மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சில பேரோட நேமை மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க. கன்னடுக்குள்ளே போயிடலாம். ஸோ காலைல ஜாக்லின் கார்டன் ஏரியாவில் ராணவ் உட்காந்துட்டு இருக்காரு. ஜாக்லின் போய் பேசுகிறாங்க. ஏன்னா ராணவுக்கு ஒரு தடுமாற்றம் இருக்கு இல்லையா, வீக்கெண்ட் எபிசோட்னா ஒரு தடுமாற்றம், பேசுறது ஒரு மாதிரி இருந்துக்கிட்டு வார வாரம் அது ஒரு பிரச்சனையாகவே மாறுது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்களுக்கு சாட்டர்டே எபிசோடில் ராணவ் பேசின செக்மெண்ட்டே உங்களுக்கு காட்டிருக்க மாட்டாங்க. ராணவ் சும்மா அதில் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போன மாதிரி தான் இருக்கும். பட் அவர் பேசினது எல்லாமே கட் பண்ணி தூக்கிட்டாங்க, எடிட் பண்ணி தூக்கிட்டாங்க அப்படின்றது உண்மை. அதெல்லாம் பார்த்துட்டு ஜாக்லின் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ இங்கே பார் ராணோ, ஒரு விஷயத்தை நீ பேசணும்னு நினைக்கிறேன்னா யோசித்து கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி பேசு. ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் சேதுபதி சார் ஒரு கேள்வி கேட்குறாருன்னு வச்சுக்கேன், அந்த கேள்வியை நீ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ் டைம் கொடுங்க சார்ன்றதை சொல்லிடு. நீ இப்போ கேட்டனா ஒரு உடனே சொல்லி ஆகணும், உடனே இது பண்ணணுமா சொல்ல போகிறாரு அப்பெல்லாம் கிடையாது. நீ அந்த ரெண்டு நிமிஷம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீ சொல்லு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, ப்ராப்ளமே கிடையாது, அதுக்கேற்ற மாதிரி சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து எப்படின்னா, நான் ஒரு ப என்கிட்ட நிறைய இருக்கும், நான் நிறைய ஆன்சர்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். அவர் கேள்வி கேட்டார்னா எனக்கு என்ன ஆன்சர் அந்த கேள்வி கரெக்டாக பொருந்துமோ அந்த ஆன்சர் எடுத்து தான் நான் பதில் சொல்லுவேன். கரெக்டாக நான் அப்படி தான் பண்ணுவேன். நீ அதை கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து யோசித்து அனலைஸ் பண்ணினா உனக்கே புரிஞ்சிடும் ராணவ் அப்படின்றத ஓப்பனாக சொல்லிடுவாங்க. ஓகே, அடுத்து நீ வந்து பெரிய இமேஜ் கான்சியஸாக இருக்க, நம்ம இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், இந்த வீட்டை பொறுத்தவரையும் இந்த இமேஜ் கான்சியஸை நீ மறந்துடு, அது பண்ணாமல் இரு, அப்போ தான் நல்லா இருக்குமே தவிர்த்து நீ யார் இங்கே, நான் தான் ராணவ் அப்படின்றது தான் நீ காட்டணுமே தவிர்த்து, ஸோ இங்கே வந்து கேமுக்காக இதை பண்ணுற, கேமுக்காக இப்படி இருக்கேன்ற போது அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது அப்படின்றதான் நான் சொல்ல வர கருத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதைத்தான் நேற்று முத்துக்குமாரனும் சொன்னாங்க, சௌந்தர்யா சொல்கிறாங்க. இது இதை தான் எக்ஸாக்டாக வந்து கேமுக்காக நீ அவனே உன்னையே இழந்துருவியோ அப்படின்றது சௌந்தர்யா சொன்னாங்க. முத்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க, இந்த கேமில் புரிதல் முக்கியம், இது முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஸோ புரிய வைக்க ட்ரை பண்ணுவார், கேமை புரிய வைக்க ட்ரை பண்ணுவார் முத்து. இந்த மாதிரி ரா இரா நீ நீயா உன்னோட குவாலிட்டிஸை காட்டுறா, உன்னோட குணாதிசயங்களை காட்டுறா, அதுதான்டா மக்கள் பார்க்கணும். இது நூறு நாள் இது இல்லை, அதில் நீ மக்களை எப்படி கவர்ற, மக்கள்கிட்ட எப்படி போய் ரீச் ஆகுறன்றது தான் முத்து பேசுறது. இங்கேயும் ஜாக்லின் அதான் சொல்கிறாங்க, நீ நீயா இரு அப்படின்றது. ஸோ நீ பண்ணுற விஷயங்கள்லாம் மக்களுக்கு போய் பிடிச்சா அப்போ உன்னையும் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிற கேட்டகரியில் தானே வரும், அதை மட்டும் புரிஞ்சு பண்ணுங்க அப்படின்னும் போது ராணவ் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ஜாக்லின் என்னோட கவ் எனக்கு வந்து வெளியே ஒரு நல்ல வெளியே தெரிய ஆரம்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் டாஸ்கில் ஸ்கூல் டாஸ்கில் ஒரு ப்ராங்க் பண்ணேன், எனக்கு ஒரு நல்ல ரீச் கிடைத்தது, பெருசாக தெரிஞ்சுது. அதே தான் ராஜாகத்தில் எடுத்துகிட்டு வந்து நான் பண்ண ஆரம்பித்தேன், இது பண்ண ஆரம்பித்தேன், அந்த ஒரு க்ரைட்டீரியா நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன்னும் போது ஜாக்லின் சொல்லிடுறாங்க, இங்கே பாரு நீ ப்ராங்க் ப்ராங்க் ப்ராங்க்குன்ற ஒரு டைட்டிலில் தான் இருக்கு, அந்த ஒரு கான்செப்ட்லேயே தான் இருக்கேன். எல்லா இடத்துலையும் அந்த ப்ராங்க் ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை ஸ்கூலில் அமைஞ்சுது. ஆனால் அந்த சூழ்நிலை மற்றதில் அமையுமான்னு கேட்டிங்கன்னா அமையாது ராணோ, எல்லாத்தையுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதெல்லாம் நீ புரிஞ்சுக்கிட்டுக்கோ, புரிஞ்சு இது பண்ணு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராணோ இன்னொரு கேள்வியும் கேட்குறாரு, நான் என் தங்கச்சி கூட ஜாலியாக விளையாடுவேன், இதெல்லாம் பண்ணுவேன், அதை இங்கே பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா ஏன் அதை பண்ணக்கூடாது, உன் தங்கச்சி கூட விளையாடுற மாதிரி யார்கிட்டயும் அதை விடு, நான் அப்படி தான் என் தங்கச்சி கூட விளையாடுற மாதிரி தான் விளையாடுறேன்னு சொல்லேன், இதில் என்ன தப்பு இருக்குது, நான் அது ஒன்று அங்கே ஒரு மாதிரி இருப்பேன் இங்கே ஒரு மாதிரி இருப்பேன்றது தான் தப்பாக இருக்குது, அப்படி இருக்காத அப்படின்ற மாதிரி. இந்த வீ இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லவங்க கிடையாது. ஏதோ ஒரு பாயிண்டில் நம்ம ஒரு தப்பு பண்ணியிருப்போம், நம்ம ஒரு தப்பை இது பண்ணியிருப்போம், அதுதான் நம்மளே சொல்கிறேனே. ஸோ அதை தப்பை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், அதை திருத்திக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே நீ ஒரு தப்பு பண்ண அந்த தப்பை திருத்திக்கிட்டு முயற்சி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிற மு வேலையை தான் பார்க்கணுமே தவிர்த்து நீ இந்த வீட்டில் வாழ கற்றுக்கோ, அடுத்த கட்டத்துக்கு நகர கற்றுக்கோ அப்படின்ற மாதிரி டீட்டெயில் தெல்ல தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. ராணவ் அதை புரிஞ்சுக்கிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறாரான்னு தெரில. எல்லாரும் சொல்கிறது என்னென்னா இது கேமுக்காக ஒன்று கேமுக்காக ஒன்றுன்னு போது நீ நீ யாருன்னு மக்களுக்கு காட்டுறா அப்படின்றது தான் பாயிண்ட்டாக இருக்கே தவிர்த்து அதை நீ ப்ரூவ் பண்ண மாட்டேங்கிற ராணவ் அப்படின்ற மாதிரி டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் ஜாக்லின் கொடுத்துருப்பாங்க. அதில் ஓப்பனாக சொல்லிடுறாங்க, எனக்கு கூட இனிஷியல் டேஸில் பேச வரல, வீக்கெண்ட் எபிசோட்னா ஒரு பயம் இருக்கும், இது இருக்கும், இது தெரியும். அதுக்கப்புறம் நானாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக டெவலப் ஆகி தான் நான் பேச ஆரம்பித்தேன் ராணவ். அதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு நம்ம எப்படி அடாப்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோன்றது தான் ரொம்ப முக்கியன்றதை சொல்லியிருக்காங்க. அதை ராணவ் எப்படி எடுத்துக்கிறாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் தீபக் இருக்கார் இல்லையா, தீபக் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவர் ஜெஃப்ரி மற்றும் அன்ஷிதா நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன், இந்த வீட்டில் இருக்கவங்க யார் மிஸ் பண்ணுறாங்களோ இல்லையோன்னு எனக்கு தெரியல, நான் வெளிப்படையாக சொல்கிறேன், ஆட்கள் குறைய குறைய உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் மிஸ் பண்ணுற தருணங்களை ஒரு பக்கம் ஷேர் பண்ணிருக்கார். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து ஒரு இதுவாக நடந்துட்டு இந்த டிக்கெட்டு ஃபினாலே ஒரு இது நேற்று ஒரு ரீசன் சொன்னாங்களே, அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய காமெடியாக இருந்தது. அந்த அளவுக்கு புரிதலோடு இருக்காங்க. அருண் சொன்னார் இல்லையா நேற்று எபிசோடில், டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணுறவங்க டேரெக்டாக வந்து ஃபினாலே ஸ்டேஜில் ஏறி இருப்பாங்க, இந்த கை தூக்குற ஒரு நபராக மாறி இருப்பாங்கன்னு சொன்னவங்க பார்த்தீங்களா. சார் நல்லா பண்ணுறேன் சார், ஆனால் அப்படி நினச்சா எல்லா டிக்கெட்டு ஃபினாலேயும் ஃபைனல் வரையும் வந்திருக்கணுமே, ஃபைனல் வரையும் அந்த இடத்துல நின்று இருக்கணுமே. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு டிக்கெட்டு ஃபினாலே வின்னர் மட்டும்தான் அந்த கை பிடிக்கிற இடத்துல வந்து வின் பண்ணியிருக்கார், வேறு யாருமே அந்த இடத்துல போகல. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஐடியா யோசிச்ச எனக்கு இல்லை யோ ஐடியா யோசிச்ச அருணை பார்க்கும்போது தான் நான் மெய் சிலிர்க்கிறேன் மக்களே. அந்த மாதிரி வேறு மாதிரி ஒரு ஐடியாவை சொல்லிச்சு யோசிச்சுட்டு இருந்த தருணங்கள்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுதான் லைவ்ல நடந்த நிகழ்வுகள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.